இன்றைக்கான சண்டே ஸ்பெஷல் பார்ட் 4 வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம போய் அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பயங்கரம் வந்துட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் இனிமே. அதனால ஃபஸ்ட்டே வந்துட்டு யாராவது பாடணும், அதை நான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அம்பிகா மேம் வந்துட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, காலேஜ்லேயும் நாங்கள் தான் கெத்து, இங்கேயும் நாங்கள் தான் கெத்து. எல்லாருமே வந்துட்டு பசங்க தானே பொண்ணுங்களை ஓட வைப்பாங்க. ஆனால் நானும் அபிராமியும் சேர்ந்து தான் பசங்களே ஓட வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்பிகா அம்பிகா கொஞ்சம் அமைதியாயிரு, அதெல்லாம் அப்போ காலேஜ் டைமில், இப்போ நான் வந்துட்டு குடும்ப தலைவிமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, இமேஜ் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா மேம் வந்துட்டு க்யூட்டாக வந்துட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சரி யார் பாடுவா அப்படின்ற மாதிரி கேட்க, என் மருமக தீபா சூப்பராக பாடுவா. அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்க மக்களே, ஆல்ரெடி தீபா இங்கே ஒன் டைம் பாடியிருக்காங்க. அது எப்படின்னா ரூபஸ்ரீ வந்துட்டு முன்னாடி பாடுற மாதிரி இருக்கும். ஆனால் ரூபஸ்ரீக்காக பாடினது என் மருமக தீபா தான். அவள் இப்போ நமக்காக ஒரு பாட்டு பாட போறா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் வந்துட்டு ஏ அப்படின்னு சொல்லி கை தட்டுறாங்க. ஆடியன்ஸாக வந்துட்டு எல்லாரும் உட்காந்துட்டு தீபா வந்துட்டு போய் பாட்டு பாடுறாங்க. என் நெஞ்சில் ஒரு பூ பூத்தது அந்த சாங் பாட எல்லாருமே கீழே நின்று ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு கார்த்திக்காக அந்த சாங்கை பாடி முடிச்சுட்டு கீழே வர்றாங்க. வந்ததுமே வந்துட்டு அடுத்து என்னது, டான்ஸு தான். ஃபர்ஸ்ட் யார் ஆட போகிறா? வீட்டுக்கு மூத்த மருமக மீனாட்சி, மீனாட்சி ஆனது தான் போய் டான்ஸ் ஆடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மனசு ஒரு தந்தி அடிக்குது டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு மறுபடியும் தீபா உள்ளெல்லாம் ஜாயின் பண்ணி பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து அருணும் ஐஸ்வர்யா வந்துட்டு ஆடுறதுக்காக போகிறாங்க. அவங்களும் வந்துட்டு பயங்கரமாக சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக கிளாப் பண்ணுறாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம அருணாச்சலமும் அபிராமி வந்துட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்த்தது எல்லாருக்குமே சிரிப்பு வந்துடுது. பயங்கரமாக வந்துட்டு அபிராமி வெக்கப்பட, ஆனால் அருணாச்சலம் கொஞ்சம் கூட தயங்கலையே, பயங்கரமாக வந்துட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த திக்கம் காமிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு ரம்யா கூட்டு போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கடை பக்கத்தில் நிப்பாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தவிக்குது, ஏமா நீ போய் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற ஒரு லேடி போலீஸ் அமுச்சு விட்டுட்டு ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு இவர் கீழே இறங்கி ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு டிரைவரும் கீழே இறங்கி டயர்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூமுட்டை இந்த டைம் தான் பார்க்கும் போல் டயரை வந்துட்டு பார்த்துட்டு இருக்க ரம்யா வந்துட்டு பார்க்குறாங்க. ஆத்தடி அத்தா, இப்போ தான் யாருமே இல்லை, பேசாமல் இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆனால் தெரியாது, நம்ம கரெக்ட் டயத்துக்கு போலாட்டினா கார்த்திக் கண்டிப்பாக அந்த தீபா கழுத்தில் தாலி கட்டிடுவார், அதை தடுக்கணும்னா நம்ம இங்கேருந்து ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நைஸாக நகண்டு ஓடி போயிடுறாங்க. அப்புறம் தான் வந்துட்டு அந்த லேடி போலீஸ் வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா உள்ள ரம்யா இல்லை, சார் உள்ள ரம்யா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுமே மூணு பேருமே வந்துட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ தப்பிச்சிட்டாளா, அந்த சைலன்ஸ் சவுனி ஒரு மாதிரி முழிக்கும் போதே நான் நினச்சேனே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்ட அதே இது மறுபடியும் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே பயங்கரமாக வந்துட்டு ஃபன் மூடில் ஜாலியாக இருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவோட அம்மா அப்பா வந்துட்டு டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. ஐயோ எங்களுக்காக டான்ஸ் எல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் வந்து ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, சம்மந்தி சம்மந்தி எங்களுக்கு ஆட தெரியாது சம்மந்தி அப்படின்றாங்க. எல்லாம் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டா வந்து ஆடுறாங்க, வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து ஆட ஆட விட்டுறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்ன இது உடம்பெல்லாம் வெத்து கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பாலக்காட்டு பக்கத்தில் அந்த சாங் போட எல்லாருமே வந்துட்டு பயங்கர வைப் மூடுக்கு போயிடுறாங்க. ஆள் ஆளுக்கு வந்துட்டு எஞ்சி வந்து எல்லாரு கூடயும் பயங்கரமாக சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு அம்பிகா மேமும் வந்துடுறாங்க. நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி, அம்பிகா, அருணாச்சலா இவங்கெல்லாம் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்க, இந்த சைடு வந்துட்டு மருமகள் 3 பேர் ஆடுறாங்க. இதுக்கிடையில நம்ம கார்த்தி தீபாவும் ஆடி இருந்தாலுமே செம சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அந்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் நமக்கு எடுத்து கொடுக்க மாட்டாங்க போல. அடுத்து வந்துட்டு அங்கிட்ட ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. குடு குடுன்னு தப்பிச்சு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் கெஸ் பண்ணதான் இந்த ரம்யா இல்லாமல் எப்படி வந்துட்டு இந்த கல்யாணம் முடிக்கிற எண்டிங் ஸ்டோரி முடியும். அதனால ரம்யா வந்துட்டு தப்பிச்சு போய் கடைசியில் ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்ண வந்துட்டு ரெடி ஆகுது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாஸ்க்கை போட்டு ரம்யா வந்துடுவாங்க. பட் கார்த்தி வந்துட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. தீபா யாரு ரம்யா யாருன்னு சொல்லிட்டு கார்த்தி கண்டுபிடிக்கிறதான அந்த கடைசி கிளைமேக்ஸாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த ஸ்பெஷல், அதாவது சண்டே ஸ்பெஷல் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.